இருந்த வடுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு அன்று கைகோர்த்து செயற்பட்டோம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் டெலோ தலைவருடனும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தார். வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தின் சிலையை அவர் திறந்து வைத்து உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தமிழ் மக்களின் விடுதலைக்காக தென்னிலங்கையில் பல சமர்களை செய்து தியாகங்கள் புரிந்து விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு இயக்கமே தமிழீழ விடுதலை இயக்கம். அதன் தலைவருடைய சிலையை இன்று திறந்து வைத்துள்ளோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களது இனத்தையும் எங்களது நிலத்தையும் எங்களது பூர்வீகத்தையும் காப்பாற்ற முடியாது என்பதை ஸ்ரீ அண்ணாவினுடைய சிலை வெளிப்படுத்துகின்றது. நாங்கள் ஒற்றுமையாக இல்லையெனில் எமது இனத்தை சிங்கள தேசத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. துப்பாக்கி சத்தம் இல்லாத போதும் எமது மக்களின் பூர்வீகத்தை ஒழித்து நிலங்களை அபகரிக்கின்ற திணைக்களங்களை வைத்து கொண்டு நிலத்தை பறிக்கும் செயற்பாடுகள் தொடர்கின்றது. ஒற்றுமை என்பது இப்போதும் இல்லாமல் இருப்பதை எண்ணுகின்ற போது கவலையாக இருக்கிறது. எங்களது இனத்தை காப்பாற்ற இருக்கின்றோம் என்று கூறுகின்ற தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் வாயளவில் தான் இனத்தின் விடுதலை என்கின்றார்களே தவிர இனத்தின் விடுதலைக்காக ஒற்றுமையாக செயற்பட தயாரில்லை. மக்கள் விரும்பும் ஒற்றுமையை அவர்கள் செய்ய தயாரில்லை. தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் ஒற்றுமைக்காக பாடுபட்டார். விடுதலை புலிகள் கூட இந்தியாவில் ஒரு அணியாக இணைந்து விட்டனர். தமிழீழ விடுதலை இயக்கம் ஒற்றுமையாக கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை எந்த விட்டுக் கொடுப்புகளையும் செய்து எங்களது இனத்தையும் நிலத்தையும் காப்பாற்ற தயாராக இருக்கிறோம். தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க எப்படி ஒத்துழைத்ததோ அதேபோல் நாங்கள் விட்டுக் கொடுப்புகளுடன் ஒற்றுமையை ஏற்படுத்த எந்த சவால்களையும் சந்திக்க தயாராக உள்ளோம். மக்கள் தலைவனற்றவர்களாக இருக்கின்றார்கள். கட்சிகள் ஒற்றுமையாக வர வேண்டும் என விரும்புகின்றார்கள். மக்களுக்காக துப்பாக்கி ஏந்தி எவ்வாறு பொது எதிரியை சந்தித்தோமோ அதே போல் அந்த போராளிகளின் லட்சியத்தை அடைய வேண்டும். எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். உம்மை பார்த்து சிலர் விமர்சனம் செய்கின்றார்கள், ஒட்டு குழு என்கின்றார்கள். இப்படி பல தேவையில்லாத கதைகளையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் பலமாக இருக்கின்ற போது எங்களுக்குள் இருந்த வட்டுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து செயற்பட்டோம் என்பதை பகிரங்கமாக எல்லா மக்களும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நாங்கள் ஒட்டுக்குழுக்கள் இல்லை, தேசியத்தை நேசிப்பவர்கள். நாங்கள் இராணுவத்துக்கு எதிராக முதன் முதல் போராடி இருந்தோம். எங்களது போராளிகளும் மரணித்திருக்கின்றார்கள். ஆகவே அன்று முதல் நாம் மக்களின் லட்சியத்துக்காகவே செயற்படுகின்றோம் என்று செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருந்தார்.